சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கிருஷ்ண பரமாத்மா சொன்ன அறிவுரைகள் பற்றி பார்க்க போறோம். இதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சாலே போதும், யாராலையுமே நம்மளை வெல்லவே முடியாது. குருஷேத்திர போர் நடக்கிறப்போ இந்த போர் இப்போ தேவைதானா அப்படின்னு சிந்திச்சு கொண்டிருக்கிற அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ண பரமாத்மா உரையாடின உரையாடல்கள் தான் பின்னால பகவத்கீதை அப்படின்ற சக்தி வாய்ந்த புனிதமான நூல் உருவாக காரணம் அமைஞ்சது. கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் கிட்ட சொன்ன ஒவ்வொரு உபதேசத்துக்கும் பின்னாடியும் ஒளிந்திருக்கக்கூடிய கருத்துக்கள் இந்த கலியுகத்திலையும் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில இருக்கு. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் அப்படின்றது இல்லை அப்படின்னு சொல்றாரு. நிலையற்ற ஒன்றுக்கு மேல நீங்க நம்பிக்கை வச்சா அதனால கிடைக்க போறது என்னவோ ஏமாற்றம் தான். நித்திய ஜீவன், அதாவது நம்மளோட உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை தவிர இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதனால நிரந்தரமற்ற நம்மளோட உடலை கொண்டு எதையுமே யோசிக்காம நிரந்தரமா இருக்கக்கூடிய உள்ளத்தினால யோசிக்கிறது பல நன்மையை நமக்கு கொடுக்கும் சொல்றாரு. தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகள்ல இருந்து தட்டி கழிச்சு பயந்து ஓடுறதுனால விடுதலை கிடைக்கிறது கிடையாது. எதுக்காக இந்த பூமிக்கு வந்தோமோ, எதை நோக்கி பயணத்துல ஈடுபட்டு இருக்கோமோ அதை தயக்கமே இல்லாம தைரியமா நிறைவேற்றுறது மூலமா நமக்கு உண்மையான விடுதலை கிடைக்குது. இதை புரிஞ்சுக்கணும். அடுத்ததா ஒரு செயலை செய்ய நினைச்சிட்டோம் இல்லைன்னா ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதனால கிடைக்கக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அந்த செயலை முழுமையா ஈடுபாட்டோட செஞ்சு முடிக்கிறப்போ அதுல தோல்வி கிடைஞ்சா கூட நமக்கு மன திருப்தி அப்படின்றது முழுமையா கிடைச்சிருது. வெற்றியையும் சரி தோல்வியையும் சரி சமமா நம்ம நினைக்கணும். அடுத்ததா புத்தர் சொன்னது மாதிரி அன்னைக்கே கிருஷ்ண பரமாத்மாவும் சொல்லி இருக்கிறாரு, ஆசையே துன்பத்துக்கு காரணம் அப்படின்னு. ஆசைகளை உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். எந்த அளவுக்கு உங்களோட ஆசைகளை குறைச்சிக்கிறீங்களோ அதே அளவுக்கு மகிழ்ச்சி அப்படின்ற திறவுகோள் உங்ககிட்ட தானாகவே வந்து சேரும் சொல்றாரு. சுயநலம்னு சொல்லக்கூடிய தூசி அகற்றினாதான் தெளிவுன்னு சொல்லக்கூடிய கண்ணாடி நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். கண்ணாடி மாதிரி தெளிவான உள்ளத்தை அடையிறதுக்காக சுயநலம் அப்படின்ற தூசிகளை துடைச்சி தெளிவையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க செய்யணும். நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திலையும் ஏறக்குறைய இருக்கக்கூடாது, சமநிலையா இருக்கணும். பசி, தூக்கம், துக்கம், உடல், இன்பம், துன்பம் எல்லாமே கூடவோ குறையவோ இல்லாம சரிசமமான அளவுலயே நம்ம வச்சிருக்கணும். கோபம் ஒரு மனிதனை முட்டாளாக்கிடும். நிதானமா யோசிக்கிறப்போதான் செய்யக்கூடிய செயல்ல அர்த்தம் உண்டாகுது. கோபத்தோட செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் பயனற்று தான் போகுது. ரொம்ப பெரிய பலவானையும் பலமிழக்க செய்யக்கூடிய அந்த கோபத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதுவாகத்தான் ஆகுறீங்கன்னு சொல்றாரு. ஒரு விஷயத்துக்காக நீங்க போராடாதப்போ அந்த விஷயத்தை நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்றது போல இறைவன் ஒவ்வொரு அணுவுலையும் நிறைஞ்சு இருக்கிறாரு. இறைவன் உங்களுக்குள்ளேயும் இருக்கிறாரு அப்படின்றத உணரணும். பகவத்கீதையோட இந்த 8 பொன்மொழிகளை வாழ்க்கையில கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதும், யாராலையுமே வெல்ல முடியாத அளவுக்கு உயரத்தை எட்டலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் நல்ல தலைப்பில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.